ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், மாதத்தில் ஒரு முறையாவது நான் வந்து பூரி செஞ்சுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி பூரி செய்யலான்னு சொல்லிட்டு தான் உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் வந்து வெளியில் வந்து பார்த்தா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி அப்படியே பூரி மாவு மட்டும் பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். கடைசியாக சுட சுட சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சைடு பீட்ரூட்டு பொரியல் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சேப்பங்கிழங்கு இருந்தது, அதே வந்து குழம்பு செஞ்சலான்னு சொல்லிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சோறும் வந்து வேகமாக வந்துருச்சு இன்றைக்கி. அதனால் வந்து அதையும் ஒரு பக்கம் வெடிச்சிட்டு அப்படியே குழம்புக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். இது எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக சோறு வந்து அதே அடுப்புலேயே வந்து பூரியும் ரெடி பண்ணிட்டேன். நான் சுட சுட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னு தான் தோணுது. அதுக்கப்புறம் பூரி ரெடி ஆனதுக்கப்புறம் எப்பவுமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து சிறு சுட சுட சாப்பிட்லான்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.